one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா இது வந்து கடவுள்களுக்காக ஒப்படைக்கப்பட்ட ஒரு மாதம்ங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கணும். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சிறப்பு தான். ஆடி மாதத்தில் நிறைய பண்டிகைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆடி கிருத்திகை வந்து முருகனுக்கு உகந்த நாளாக கொண்டாடப்படுது. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஒரு சிறந்த நாளாக நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். ஆடி மாதம் அப்படின்னாலே ஆடி பதினெட்டுன்னு ஒன்று நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆடி பதினெட்டுங்கிறது நீங்கள் சுபகாரியங்கள் எதை வேணாலும் செய்யலாம். அன்னைக்கு வந்து ஒரு தோஷம் இல்லாத நாள். அன்னைக்கு நீங்கள் எது செஞ்சாலும் அது வந்து ஆடி பெருக்கு போல் வெள்ளை பெருக்கு போல் அது பெருகி பெருகி வளருங்கிறது ஒரு இடத்துல பார்த்துருக்கோம். அதே போல் ஆடி பூரம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திருநாள். ஆடி பூரம்ங்கிறது பன்னிரு ஆழ்வார்களில் வந்து பெண் ஆழ்வாராக பிறந்து இறைவனையே வந்து மணந்து கொண்டவர் அப்படின்னு சிறப்பு பெற்றவர் தான் வந்து aandal. இந்த aandal வந்து அவதரித்த தினமாக கருதப்படுறது வந்து aadi pooram திருநாள். அது மட்டுமல்ல, புராணங்களில் என்ன சொல்லியிருக்குன்னா பார்வதி தேவி, நம்ம உமாதேவின்னு சொல்கிறோம் இல்லையா, உமாதேவி அவதரித்த தினமும் வந்து இந்த aadi pooram தான். அப்போ aadi pooram அப்படின்னு போகும்போது சைவர்களுக்கு மட்டுமல்ல வைணவர்களுக்கும் மிகச்சிறந்த கொண்டாட்ட திருநாளாக இருக்கிறதுனால இந்த aadi pooram எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்துக்குன்னு ஒரு சில சிறப்புகளை சொல்லிட்டு இங்கே வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூரியனும் சந்திரனும் தானே உலகத்தை இயக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். பகலில் வந்து சூரிய வெளிச்சம் எந்த அளவுக்கு இன்றியமையாததோ அதே போல் இரவில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஒளி. அப்போது சூரிய ஒளியும் சந்திர ஒளியும் சேர்ந்து தான் வந்து இரவு பகல் இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான ஒரு கிரகங்களாக இருக்குது. சூரியனுக்கு சொந்த வீடு அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசி, சந்திரனுக்கு சொந்த வீடு அப்படின்னு பார்க்கும்போது கடகராசி. அப்போ சந்திரனுக்கு சொந்தமான கடகராசியில் இந்த சூரியன் வந்து ஒரு மாதம் சஞ்சரிக்கிற காலம்தான் ஆடி மாதம். கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கிற காலம் வந்து இன்னொரு வகையில் ஒரு சிறப்பான காலமாக தொடங்கப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து சூரியனுடைய பயணம் வந்து வடக்கு நோக்கிய பயணம், தெற்கு நோக்கிய பயணம், அதாவது அயனம் அயனம்னு சொல்லி நம்ம பிரிப்பாங்க. அயனம் அப்படின்னா பயணம். இப்போ வந்து ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இந்த சூரியனோட பயணம்ங்கிறது இடது நோக்கிய பயணமாக இருக்கும், தெற்கு நோக்கிய பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தெற்கு நோக்கிய பயணத்தை வந்து தட்சிணாயனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா சமஸ்கிருதத்தில். அப்போது தட்சிணாயனம் அப்படின்னு வரும்போது சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம். உத்தராயணம் அப்படின்னு வரும்போது சூரியனுடைய அது வந்து வடக்கு நோக்கிய பயணம். அப்போ சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம் ஒரு வருஷத்தில் ஆறு மாதம் இருக்குன்னா சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணம் ஆறு மாதம். அப்போ சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணத்தோட தொடக்கம்ங்கிறது வந்து ஆடி மாதத்தில் ஆரம்பித்து மார்கழி மாதத்தில் முடிவடையும். சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணம் அப்படிங்கிறது தை மாதத்தில் தொடங்கி ஆனி மாதத்தில் முடிவடையும். சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம் வந்து இந்த ஆடி மாதத்தில் தொடங்குறதுனால இந்த முதல் மாதம் வந்து ரொம்ப சிறப்பு. தட்சிணாயனத்தோட முதல் மாதம்ங்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் நடத்தாமல் இறைவனுக்கு உட்பட்ட நிறைய திருவிழாக்கள்லாம் எல்லா கோயில்கள்லையும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் பலர் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருப்பாங்க. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை வந்து விரத நாட்களாக தொடர்ந்து அனுசரிக்கப்பட்டு வரும். இந்த வரிசையில் பார்க்கும்போது இரண்டு முக்கியமான பெண் தெய்வங்கள், தாய் தெய்வங்கள் அப்படின்னு எடுக்கும்போது சைவத்தில் வந்து என்ன சொல்கிறோம், பார்வதியை வந்து அம்பாள் அப்படின்னு சொல்கிறோம், அம்பிகைன்னு சொல்கிறோம். வைணவத்தில் பார்த்திங்கன்னா பெண் தெய்வத்தை வந்து தாயார் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டுமே வந்து தாய்மையின் அவதாரம்னு கருதப்படுறதுனால புராணங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து உமாதேவி வந்து ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் அவதரிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. வைணவத்தில் பார்த்திங்கன்னா பூமாதேவியோட அவதாரமான aandal வந்து ஆடிப்பூரத்தில் அவதரிச்சதாக பார்ப்பாங்க. இப்போ இந்த aadi pooram என்னென்னத்துக்கு சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, ஆடி மாதம் அப்படின்னு வரும்போது அந்த ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரம் அன்னைக்கு பிறந்த aandal வந்து ரொம்ப அற்புதமான தமிழ் பாடல்களெல்லாம் எழுதியிருக்காரு. aandal பாசுரம், nachiyar thirumozhi இதெல்லாம் படிக்கணும்னா தெரியும். அதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் விரிவாக பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த aandal பிறந்த நாள், அப்போ aandal வந்து மனித வயிற்றில் பிறந்தா அப்படிங்கிறதுக்கான உதாரணம் கிடையவே கிடையாது. பன்னிரெண்டு ஆழ்வார்களில் பெரிய ஆழ்வார், ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரிய ஆழ்வார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மூத்த ஆழ்வார். அந்த ஆழ்வார் நிறைய பாசுரங்கள் பாடியிருக்காரு. அவருக்கு நீண்ட காலம் வந்து குழந்தையே கிடையாது. அந்த குழந்தையே இல்லாதவர் வந்து துளசி வனம் சொல்லுவாங்கள்ல, பிருந்தாவனம்ங்கிறது துளசி தான். அவர் தோட்டத்தில் தினசரி என்ன பண்ணுவார்னா, பெருமாளுக்கு போடுவதற்காக அந்த மாலை கட்டுறதுக்கு பூ பறிக்கிறதுக்காக போகும்போது ஒரு நாள் வந்து அந்த நந்தவனத்தில் ஒரு பெண் குழந்தையை கண்டு எடுக்கிறாரு. சீதை அப்படின்னாலே நம்ம என்ன சொல்கிறோம், பூமியிலேருந்து ஜனகர் எடுத்ததுனால அவளுக்கு சீதா தேவின்னு வந்தது இல்லையா. இங்கே ஒரு பூந்தோட்டத்துலேருந்து அந்த பெண் குழந்தையை கண்டு எடுத்தோன்னே பெருமாளே தனக்கு குழந்தையாக கொடுத்துருக்காரு அப்படின்னு அதை எடுக்கிறதுனால பூந்தோட்டத்துக்கு இந்த பூ மாலைக்கு வந்து மாலை அப்படின்னா கோதை அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. அப்போ அவளுக்கு கோதை அப்படின்னு பெயர் சூட்டி தான் அவர் வளர்க்குறாரு. பெருமாள் கோயிலை வணங்குறவர் இல்லையா, அப்போ பெருமாளை பற்றியும் கண்ணனுடைய லீலைகளை பற்றியும் அந்த வைணவத்தை பற்றியும் தொடர்ந்து பேசிட்டே வர்றதுனால சின்ன வயசுலேயே ஆண்டாளுக்கு திருமால் மேலே மிகப்பெரிய ஈர்ப்பு வந்துடுது. அப்புறம் என்ன பண்ணுவார்னா, தினந்தோறும் பெரிய ஆழ்வார் வந்து பூ மாலையை தொடுத்து பூவை பறித்து மாலை தொடுக்கும்போது அதை வந்து திருமாலுக்கு கொண்டு போடுறதுக்கு முன்னாடி இந்த aandal தன்னோட கழுத்தில் போட்டு பார்த்து போட்டு பார்த்து கொண்டு போய் பழக்கிறது வழக்கமாகி போச்சு. இது ஒரு நாள் அவருடைய தந்தை பெரியாழ்வார் பார்த்துட்டு ரொம்ப கடிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் திருமாலுக்கு திரும்ப ஒரு மாலையை கட்டி கொண்டு போய் போடுறாரு. அப்படி போடும்போது என்ன சொல்கிறாரு, aandal சூட்டி கொடுத்த மாலையை எனக்கு வந்து போடு அப்படின்னு பெருமாள் சொல்கிறதா அந்த வைணவத்தில் சொல்லுவாங்க. அதனால தான் சூடி கொடுத்த சுடற்கொடி நாச்சியார் அப்படிங்கிற ஒரு ஆண்டாளுக்கு பேர் உண்டு. aandal வந்து பூக்களை மட்டும் அழகாக தொடுக்கலை, தமிழ் பாக்களை அதை விட அருமையாக தொடுத்திருப்பார். ஒருத்தவங்க தமிழை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட தமிழில் வந்து ஒருத்தவங்களுக்கு பற்றும் காதலும் ஈர்ப்பும் அதிகமாக வரணும்னா aandal thirupavai அவங்க படித்தாலே போதும். இது நிறைய பேர் பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ஒரு பக்கம் தமிழை வளர்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து திருமாலோட பெருமையை பேசிக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு வந்து திருமண வயது வருது. அந்த திருமண வயது வந்த பிறகு தகுந்த மணமகனுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்கல்ல, அப்படி திருமண பேச்சு பேசும்போது என்ன சொல்லுவார்னா, aandal கண்டிப்பாக வந்து நான் வந்து திருமாலுக்கே என்னை வந்து வாக்கப்பட்டவன் திருமாலுக்கவே நான் ஆட்படுத்தப்பட்டவங்கிறதுனால மானிட வடிவத்தில் உள்ள யமனையும் நான் வந்து திருமணம் செய்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிப்பா. இந்த பாட்டெல்லாம் கூட நிறைய வரும். வானிடை வாழும் வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்தவி கானிடை வாழுமோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழிசங்கு உத்தமர்க்கென்று உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன். இது பல பாடல்கள் இருக்குது, அதில் ஒரு பாட்டு மட்டும் நான் இப்போ சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இது என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, என்னைக்கு இருந்தாலும் நான் திருமாலை தான் மணக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பண்ணுறது, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த ஒரு வயதுக்கு வந்து ஒரு பெண்ணை வந்து கட்டி கொடுக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. அப்போ அவர் வேறு வழி இல்லாமல் மனம் நொந்து இருக்கிறப்ப தான் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ஆண்டாளுக்கு ஒரு கனவு வருது, பாண்டிய மன்னனுக்கும் ஒரு கனவு வருது. அதுக்கப்புறம் திரும்ப ஆண்டாளை இங்கேருந்து கொண்டுட்டு போய் ஸ்ரீரங்கத்தில் விடும்போது ஒரு பெருமாளோட ஐக்கியம் ஆயிடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆழ்வாரே நீ எனக்கு மாமனார் ஆனீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைணவ சம்பிரதாயத்தில் நிறைய கதைகள்லாம் வரும், இந்த பாட்டெலாம் வரும். ஸோ aandal அவதரித்த தினம் ஒரு பெண் வந்து நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்ந்து தன் வந்து தான் நினைத்த கணவனை நல்ல கணவனாக இருக்கணும். நினைச்ச கணவனை அடையிறதுங்கிறது சிறப்பு இல்லை, கணவனும் நல்ல கணவனாக இருக்கணும் இல்லையா? அந்த முறையான நமக்கு வரக்கூடிய கணவன் நல்ல கணவனாக இருக்கணும், நல்ல கணவனை அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து aadi pooram சொல்லக்கூடிய இந்த aandal அவதரித்த தினத்தில் aandal பாசுரங்களை வீட்டில் பாடினாலும், aandal எழுந்தருள் இருக்கக்கூடிய கோயில் வந்து மெயினான கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலும் ஸ்ரீரங்கம்னாலும் எல்லா திருமால் கோயிலையும் கிட்டத்தட்ட ஆண்டாளுக்கு மேக்சிமம் கிட்டத்தட்ட தனி சந்நிதி இருக்கும். அந்த மாதிரி ஆண்டாளுடைய சந்நிதிக்கு சென்று இதை வணங்கி nachiyar thirumozhiயோ இல்லை வந்து thirupavaiயோ அதில் உள்ள பாடல்களை வந்து பாராயணம் செய்தால் அவர்களுக்கு நல்ல மணமகன் கிடைப்பான் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்போ எப்படி வந்து தமிழை பாடி பெருமாளையே நேசித்து கடைசியாக வந்து தன்னோட பெருமாளையே மணந்துக்கிட்டார் இல்லையா? ஸோ அந்த aandal அவதரித்த தினத்தில் பெண்கள் ஒழுக்கமாக விரதமாக இருந்து திருமணமாகாத பெண்கள், இது வந்து காலாகாலமாக நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வைணவ சம்பிரதாயத்தில் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு வச்சுக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பார்வதி amman சக்தி amman எழுந்தருளி இருக்கிற இடம் பூரா பார்த்திங்கன்னா அந்த சக்திக்கு இன்றைக்கி திருவிழா valaikappu நிகழ்ச்சிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா வளையல்களை வைத்து வந்து நிறைய வந்து படையல் போடுவாங்க. இந்த வளையல்களை வச்சு வளையல்கள் எங்கே கொடுக்கறது, திருமணம் நடக்கிறதுக்கு ஆண்டாள்னா திருமணமான பிறகு ஒரு குழந்தை பிறக்கணும்ல, அப்போ குழந்தை பிறக்கும்போது valaikappuன்னு ஒரு நிகழ்ச்சி நாம் நடத்துவோம் இல்லையா? திருமணத்துக்கு வந்து ஆண்டாளுடைய ஆலயங்களில் சென்று ஆடிப்பூரத்தில் வழிபடுற மாதிரி திருமணமான பெண்கள் தனக்கு நல்ல மாதிரி குழந்தை பிறக்கணும், நல்ல குழந்தையாக பிறக்கணும். சில பேர் குழந்தை இல்லாதவர்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு புதிதாக குழந்தை பிறக்கணும். கருவுற்று இருக்கிற பெண்கள் வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல், குழந்தைகளை வந்து எந்தவித கெட்ட சக்தியும் தீண்டாமல், நோய் பாதிப்புகள் இல்லாமல் அந்த குழந்தை மகப்பேரை வந்து ரொம்ப அருமையாக பெற்று எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்ணுவாங்கன்னா aadi masam pooram natchathiram அன்னைக்கு amman கோயில்களுக்கு சென்று இந்த valaikappuன்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துவாங்க. அதாவது valaikappu வந்து ஒரு பெண்ணுக்கு நடத்தும் போது கை நிறைய வளையல் போடுவாங்கல்ல, அதுபோல் கண்ணாடி வளையல்கள் மங்கள பொருட்களெல்லாம் வச்சு அம்மனுக்கு படைச்சிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பெண்களுக்கும் சிறப்பாக கொடுப்பாங்க. அப்போ இந்த நாள் வந்து புராண கூற்றுப்படி உமாதேவி பிறந்த நாளாகவும் கருதப்படுறதுனால, aandal பிறந்த நாளாகவும் கருதப்படுறதுனால aadi pooram என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல மணமகன் கிடைக்கிறதுக்கு ஆண்டாளை வேண்டிக்கணும். திருமணம் ஆன பெண்களும் என்னென்னா தனக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கணும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த மகப்பேறுங்கிறது ரொம்ப அருமையாக நடந்து முடியணும். இது ரெண்டுத்தையும் வேண்டுறதுக்கு வந்து ஆடி மாதத்தில் சிறந்த நாளாக கருதப்படக்கூடியது வந்து இந்த aadi pooram. சைவம் வைணவம் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் தமிழுக்காக பாடின ஆண்டாளை வந்து எல்லாரும் வணங்குறது அதை விட மிகப்பெரிய சிறப்பு. அப்போது aadi pooram அப்படின்னாலே திருமணத்தை மட்டும் அருளவில்லை, குழந்தை பேரையும் அருளக்கூடிய இந்த ஆடிப்பூர திருநாளுங்கிறது பெண்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். aadi pooram தினம் அன்னைக்கு விரதம் இருந்து ஆண்டாளையும் அம்மனையும் வழிபடுறது நல்ல அவங்களோட வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும், மாற்றத்தை ஏற்படுத்தும், வளர்ச்சியை ஏற்படுத்தும். அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும், பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா பிறக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்ம முன்னோர்களால் பின்பற்றக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதை வந்து கடைபிடிக்கிறதுல எந்த வகையிலும் தவறு கிடையாது. ஏன்னா நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.